Hi viewers, welcome to my channel. இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான புதுமையான ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். என்னென்னா இன்ஸ்டண்ட்டாக, சிரமமே பட வேண்டாம், அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டண்ட்டாக, அதாவது வாழைக்காய் பருப்புசிலி. இப்போ பெரும்பாலும் என்ன பண்ணுவோம், பருப்புசிலிக்கு வந்து நம்ம வந்து கடலை பருப்பு ஒரு ஒரு சில ஆங்கள்ல கடலை பருப்பு துவரம் பருப்பு சரி பாதியாக போடுவா, சில பேர் ஆங்கள்ல துவரம் பருப்பு போடுவா, இல்லை கொஞ்சமாக இது கொஞ்சம் அது கொஞ்சம் போடுறவாளும் உண்டு. ஊற வச்சு அதை அரைச்சி அதை வீட்டில் வச்சு வதக்கி இந்த சிரமம் எல்லாம் வேண்டவே வேண்டாம். சமயத்தில் கரண்ட்டு போயிடும், அவசரத்தில் ஆஃபீஸில் கிளம்புற குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால் பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப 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 ஈஸியான ஒரு பருப்புசிலி இப்போ நம்ம இன்ஸ்டன்ட் பருப்புசிலி அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இப்போ நம்ம இன்ஸ்டண்ட்டாக வாழைக்காய் பருப்புசிலி பண்ண போகிறோம். இப்போ ஒரு வாழைக்காய் நான் எங்காத்துக்கு ரெண்டு பேருக்கு ஒரே ஒரு வாழைக்காய் தான் நான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு மெம்பர்ஸை பொறுத்து நீங்கள் வாழைக்காய் எடுத்துக்கோங்க. இப்போ பவுட்ரு பண்ணிக்கிறதுக்கு என்னென்னா பாருங்க, துவரம்பருப்பு ஒரு கப்பு, கடலைப்பருப்பு அரை கப்பு, பாசிப்பருப்பு அரை கப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு கால் கப்பு, அதே மாதிரி பொட்டுக்கடலை கால் கப்பு, பச்சரிசி கால் கப்பு, ஒத்த மிளகா ஒரு கப்பு. இதெல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போறோம்னா மிக்சியில போட்டு நல்லா பொடி பண்ணிக்க போறோம். அதாவது கொஞ்சம் ரவை ரவையா பொடி பண்ணி வச்சுக்க போறோம். இது ஒண்ணு. ரெண்டாவது இதை என்ன பண்ண போறோம்னா இங்க வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, ரெண்டு ஒரு ஒத்த மிளகா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், வாசனைக்கு பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, வறுக்கிறதுக்கு எண்ணெய், ஒரு வாழைக்காயை இந்த மாதிரி அரும்பரும்பா பாருங்க எத்தனை அழகாக கட் பண்ணியிருக்கேன்ட்டு இந்த மாதிரி அரும்பரும்பா அழகாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கேஸ் பற்ற வச்சுட்டு இருக்கோம். ஒரு பேன் போட்டு தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் அது கொஞ்சம் காயட்டும், சிம்மில் தான் இருக்குது. என்ன பண்ண போகிறோம், முதல்ல இந்த தேங்காய் எண்ணெயில தான் தாளித்து இந்த வாழைக்காயை நம்ம வறுக்க போகிறோம். இந்த வாழைக்காய் வந்து தேங்காய் எண்ணெயில தான் வறுக்கணும், அப்போதான் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு கூட நீங்கள் அதுக்கப்புறம் அப்புறம் கூட நம்ம அந்த இதுக்கெல்லாம் கூட நம்ம பத்தலைன்னா அதுக்கப்புறம் நம்ம அந்த ஆயிலை ஊற்றிக்கலாம். கோல்டு வின்னரோ நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ. ஆனால் முதல்ல ஊற்றுறது கொஞ்சம் வதக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் விடணும். அப்போ அந்த வாழைக்காய்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது எல்லாமே வறுக்கவே வேண்டாம், அப்படியே பாருங்க பச்சையாகவே போட்டுருங்க எல்லா பொருட்களுமே. இப்போ நம்ம அரைச்சின்னு வந்துட்டோம். அதுக்கப்புறமா இதை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம்.
பாருங்க, இந்த டைப்புக்கு அரைச்சா போதும். கொஞ்சம் கொரகொரப்பு இருக்கணும், ரொம்ப நைஸ் பண்ணிட வேண்டாம். இப்போ நம்ம வாழைக்காயை வறுத்துப்போம். இது அப்புறம் இந்த பொடி என்ன பண்ணலாங்கிறத அதுக்கப்புறம் சொல்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சி விட்டு தாளிச்சுடலாம். பாருங்க, கடுகு கடுகு மட்டும்தான். ஏன்னா நம்ம அதில் தான் உளுத்தம்பருப்பு கடலை பருப்பெல்லாம் போட்டிருக்கோம். இதில் இந்த பொடி பண்ணுறதுல போட்டிருக்கோமோனா அதனால் வெறும் கடுகு மட்டும் போதும். கடுகு, ஒரு ஒத்த மிளகா, அதுக்கப்புறமா இந்த கருவேப்பிலை, இந்த எண்ணெயிலேயே வாசனைக்கு பெருங்காயம், அப்புறம் இந்த தேங்காயை கொஞ்சம் நல்லா அப்படி ஃப்ரை பண்ணிவிடுவோம். முதல்ல ஒரு சும்மா ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். ஏன்னா இந்த பெருங்காயத்தில் இந்த தேங்காய் வந்து வதங்கும் போது அந்த பருப்பூசலியோட அந்த ஸ்மெல்லு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டிதான். ஏன்னா முன்னாடி போடுற பொருட்களை முன்னாடி போடணும் இல்லையா? ஒவ்வொன்றா எல்லாத்தையும் அள்ளி போட்டால் அது பொரியல் எப்படி இருக்கும்? அதனால தான் இது ஒன் பை ஒன்னா இப்படித்தான் நம்ம பொறுமையாக தான் பண்ணணும். லேடிஸ் பொதுவிலேயே அடுக்குளுக்கு வந்தாச்சுன்னா கொஞ்சம் பொறுமை தான் தேவை. பொறுமையாக தான் பண்ணணும் ஒன் பை ஒன்னா. இதை இப்போ நம்ம வாழைக்காயை என்ன பண்ணோம்னா தண்ணியில் மஞ்சப்பொடி போட்டு இதை நல்லா நறுக்கி வச்சுனுட்டோம். இப்போ இது வதங்கட்டும். இதுக்கு நம்ம இந்த வாழைக்காய்க்கு உண்டான உப்பை போட்டோம்னா எவ்வளோ உப்போ அவ்வளவு, இவ்வளவு இதுக்கு தேவையான அளவு தான். நல்லா பெருங்காயம் வாசனையோட. இதுக்கு வந்து காரம் வந்து இந்த வத்த மிளகா தான், வரமிளகா தான் போட்டிருக்கோம். இப்போது இது வதங்கட்டும், ஒரு ஒரு நிமிஷம் வதங்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போது மிக்சியில் நம்ம வறுத்த சாரி நம்ம எடுத்து வச்ச பொருட்கள், அதாவது அந்த பருப்பு மிளகா அது எல்லாம் எடுத்து வச்சோம்னா எல்லா பருப்பு பொட்டுக்கடலை அரிசி எல்லாமே இங்கே பாருங்க இந்த அளவுக்கு கொர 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 கொரன்னு இருக்கணும் இல்லையா? இப்போ அந்த வாழைக்காய்க்கு நம்ம உப்பு போட்டிருக்கோம். இந்த பருப்பு இந்த இதுக்கு போடலை இல்லையா, அதனால இதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு உப்பு போட்டாச்சா? இதுக்கு அதுக்கு தான் நம்ம பெருங்காயம் போட்டோம். இதுக்கு நம்ம இன்னும் பெருங்காயம் போடலை, அதனால இதுக்கும் கொஞ்சம் பெருங்காயம்.
இதுவே கம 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 கமன்னு வாசனையாக ரொம்ப நல்லா இருக்குது. இதை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, வெறும் ஃப்ரை, அதாவது அந்த பேனில் சும்மா ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். அடுப்பில் பேன், இது பேன் போட்டிருக்கோம், புது பேன் ஒன்று தனியாக. இதை வந்து என்ன பண்ணுறோம், இந்த மிக்சியில் பொடி பண்ணதை கொஞ்சம் பெருசாகவே வச்சுட்டு லைட்டாக ஒரு ஃப்ரை, ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணலாம். ஃப்ரை பண்ண விட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் எண்ணெயெல்லாம் ஊற்றலை, சும்மா ட்ரையாக தான் அப்படியே ஃப்ரை பண்ணுறேன். அந்த தொட்டா இந்த சூடு பொறுக்காமல் இருக்கணும், கை சூட்டு அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு நீங்கள் பொடி பண்ணிட்டுட்டு இப்படி தொட்டையெல்லாம் கை பொறுக்கிற சூடு அந்த அளவுக்கு நீங்கள் வறுக்கணும். லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை வந்து செஞ்சு இந்த மாதிரி அளவு நீங்கள் செஞ்சு போட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டெல்லாம் திடீர்னு என்னைக்காவது பருப்பு உசிலி பண்ணணுமா கவலையே படாதீங்க. இந்த மாதிரி காயை வதக்கிக்கோங்க. எந்த காயாக இருந்தாலும் சரி, வாழைக்காய் இதில் வந்து வாழைக்காய் நான் பண்ணியிருக்கேனா, இதுலேயே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா உருளைக்கிழங்கு பண்ணிக்கலாம். இப்போ வாழைக்காய் பண்ணியிருக்கேன்னா டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு இதில் பண்ணிக்கலாம். அது ஒன்று. எப்போ பார்த்தாலும் பீன்ஸு, கொத்தவரங்காய், கேரட்டு, குடமிளகா இதெல்லாம் தான் நம்ம மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கொஞ்சம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமேங்கிறதுக்காக நான் இன்னைக்கு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதுலேயே நீங்கள் வந்து உருளைக்கிழங்கும் பண்ணிக்கலாம். இது இந்த பவுடரை நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு ஒரு ஏர்டைன் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஆற வச்சு நீங்கள் வச்சுட்டேன்னா இது கண்டிப்பாக ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு வரும். நீங்கள் இதுவே இன்னொரு மெத்தட் அதுவும் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இதை வறுக்காம அப்படியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தண்ணியை ஊற வச்சு நல்லா தண்ணியை ஊற்றி அதில் வந்து இந்த பருப்பு உசிலிக்கு அரைப்போமோ மிக்சியில், அந்த மாதிரி தண்ணியில் ஊற்றி வேட்டில் வச்சு எடுத்து நல்லா வதக்கி கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கெல்லாம் டைம் இல்லை, எங்களுக்கு இந்த மாதிரி வேணும், இன்ஸ்டண்ட்டாக வேணும்னா இதுக்கும் இது தூக்கி இந்த பவுடரை போட்டு அதை கலக்க வேண்டியதுதான், அவ்வளோதான் விஷயமே. ஏன்னா இது வந்து டேஸ்ட் எப்படி இருக்குமோ என்னமோ அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோஜனையே வேண்டாம், அதே டேஸ்ட்டுக்கு தான் வரும், அந்த பருப்பு உசிலி டேஸ்ட்டு தான் வரும் இதுவும். ஸோ இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். வாழைக்காய் பாருங்க நல்லா வதங்கின்னு இருக்கு. தேங்காய் எண்ணெயிலே நம்ம வதக்கியிருக்கோம். இப்போ நம்ம இந்த காய்க்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எவ்வளோ காய் நீங்கள் எடுத்துட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை போட்டு இவ்வளோதான். இதுதான் இன்ஸ்டன்ட் பருப்பு உசிலி. என்னடா இது இப்படி இருக்கே, நல்லா இருக்குமா ம் அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. இதுவுமே உதிர உதிர அழகாக அதே டேஸ்ட்டுக்கு தான் வரும். இப்போ நம்ம கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் இந்த ஆயில் ஒரு டீஸ்பூன், ஒரே ஒரு டீஸ்பூன்.
விட்டுட்டு ஒரு நிமிஷம் இதை நம்ம இந்த பவுடர் போட்டிருக்கோமோனா அதனால இது எல்லாமே நல்லா கலக்கணும் இல்லையா இதில் வாழைக்காயில். அதனால இப்போ என்ன பண்ணுறோம், நல்லா வறுத்துட்டு அழகாக எல்லாத்தையுமே சேர்ந்தா அப்படி வதக்கிட்டு மறுபடியும் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் பார்க்கலாம், அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். வாழைக்காய் பருப்பு உசிலி ரொம்ப ஜோராக ரெடி ஆகிடுத்து. இங்கே பாருங்க, டக்குன்னு ஆகிடும். அதுக்கு தான் இந்த மாதிரி சரி எல்லாருக்கும் நம்ம வீவர்ஸுக்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, சொல்லி தரலாமே அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த செலக்ட் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக இது நல்லா இருக்கும். எல்லாரும் வேலைக்கு போகிற குழந்தையெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சிருந்தாலும் இது ரொம்ப சௌகரியம். இப்போ நம்ம இதை சர்விங் பவுலில் மாற்றிடலாம். ஆற்றுலேயே சில பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கூட பண்ணுறாளே, பாவம் குழந்தைகள, புருஷ குழந்தைகளும் சரி பொண்ணு குழந்தைகளும் சரி, அவளுக்கெல்லாம் கூட உங்களுக்கு ஐயோ பருப்பு ஊற வைக்கணுமே, மிக்சி போய் கரண்ட்டு போயிடுதே, அரைக்கணுமே அப்படிங்கிற அந்த டென்ஷனே வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி என்ன உங்களுக்கு அந்த பொடி மட்டும் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுதான். அது முன்னாடியே நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது சாட்டர்டே சண்டே வேலைக்கு போகிறவா சாட்டர்டே சண்டே ஃப்ரீயாக இருக்கிறச்சு இந்த பொடியை நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டேன்னா ரொம்ப நல்லா இது எல்லா காய்க்கும் இந்த பருப்பு உசிலி சூட்டபிள் ஆகும். இப்போ நம்மளுடைய வாழைக்காய் பருப்பு உசிலி, இன்ஸ்டன்ட் வாழைக்காய் பருப்பு உசிலி செம ஜோராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இது டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோ நீங்கள் செஞ்சு பார்த்துட்டோ கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.